அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. சந்தேகமானதை விடுவோம். ஒரு பொருள்லையோ இல்ல ஒரு விஷயத்திலேயோ சந்தேகத்துடைய சாயல் தென்பட்டால் அதை விட்டு தவிர்த்து கொள்வது ஈமானுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதாவது அனுமதிக்கப்பட்டவையும் ரொம்ப தெளிவானவையாக இருக்கும். மேலும் அனுமதிக்கப்படாதவையும் தெளிவானவையாக இருக்கின்றது. இந்த ரெண்டுத்துக்கும் இடையில சந்தேகத்திற்கு இடமானவையும் இருக்குது. அவற்றை மக்களில் பெரும்பாலானோர் அறிய மாட்டார்கள். எனவே சந்தேகத்திற்கு இடமானவற்றை தவிர்த்து கொள்கிறவர் தம் மார்க்கத்திற்கும் தம் மான மரியாதைகளுக்கும் களங்கம் ஏற்படுவதிலிருந்து விலகிவிடுகிறார். சந்தேகத்திற்கு இடமானவைகளில் விழுகிறவர் வேலியோரங்களில் கால்நடைகளை மேய்ப்பவரை போன்றவராவர். அவர் வேலிக்குள்ளேயே கால்நடைகளை மேய விட நேரும். அதாவது வேலி ஓரத்துல ஒரு கால்நடைகளை அவங்க மேய விடுறாங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து அது வேலி ஓரத்துல மேயுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் வேலிக்குள்ள இருக்கக்கூடிய பயிர்களையும் அது மேயறதுக்கான சந்தர்ப்பம் அமையலாம். சோ அதை இதுக்கு உதாரணமாக சொல்றோம். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எச்சரிக்கை, ஒவ்வொரு மன்னனுக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. நிச்சயமாக அல்லாஹ்வின் பூமியில் அவனுடைய எல்லைகள் அவனால் தடை செய்யப்பட்டவையாகும். எச்சரிக்கை, உடலில் ஒரு சதை துண்டு இருக்கிறது, அது சீர்பெற்றுவிட்டால் உடல் முழுவதும் சீர்பெற்றுவிடும், அது சீர்குலைந்து விட்டால் உடல் முழுவதும் சீர்குலைந்துவிடும். புரிந்து கொள்ளுங்கள், அதுதான் இதயம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தேகமான எல்லா விஷயங்களையுமே தடுப்பவர்களாக இருந்திருக்காங்க. இதை குறித்து ஒரு தெளிவான ஒரு ஹதீஸ் அகமதுங்கிற நூல்ல இடம்பெற்றுள்ளது. அதாவது புவானா என்ற இடத்துல ஒட்டகத்தை அறுத்து பலியிட வேணும்னு சொல்லிட்டு ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல நேர்ச்சை செஞ்சிருக்காங்க. அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நான் புவானாங்கிற இடத்துல ஒட்டகத்தை அறுத்து பலியிட வேண்டும் சொல்லிட்டு நேர்ச்சை செய்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் வணங்கப்படக்கூடிய அறியாமை கால சிலைகளில் ஏதேனும் ஒரு சிலை இருக்கின்றதான்னு சொல்லிட்டு மக்களிடம் கேட்டாங்க. அதற்கு மக்கள் இல்லை என்று பதிலளித்தார்கள். அவர்கள் திருவிழாக்களில் ஏதேனும் ஒரு திருவிழா அங்கு நடப்பதுண்டான்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கும் அவர்கள் இல்லை என்று பதிலளித்தார்கள். நீ உன்னுடைய நேர்ச்சியை நிறைவேற்றிக்கொள், ஏனென்றால் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதிலோ அல்லது ஆதமுடைய மகனுக்கு இயலாத காரியத்திலோ நேர்ச்சை நிறைவேற்றுதல் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த சம்பவத்துல அறுத்து பலியிடுறவங்க அல்லாஹ்வுக்காக பலியிட்டாலும் பலியிடப்படும் இடத்தில் சிலைகள் இருக்கின்றதா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். ஏனென்றால் சிலைகள் இருந்திருந்தா அங்க அல்லாஹ்வுக்காக அவங்க பலியிட்டாலும் சிலைகளுக்கு பலியிட்டதை போன்ற தோற்றம் ஏற்படும். ஒரு தீய செயலுக்கு ஒப்ப நடப்பது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் தடை செஞ்சிருக்காங்க. அதாவது அவர் அல்லாஹ்வுக்காக பலியிட்டாலும் அங்கு ஏதேனும் சிலைகளோ இல்ல அங்க வேற ஏதேனும் வணக்க வழிபாடுகளும் நடந்திருந்துச்சுனாக்கா அதுக்காக தான் அவங்க பலியிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அல்லாஹ்வுக்காக செய்தாலுமே கூட மற்றவர்கள் அதை தவறாக எடுத்துக்கொண்டு அதை பின்பற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனாலதான் அவங்க இந்த அளவுக்கான கேள்விகளை கேட்டிருக்காங்கிறது இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம விளங்கிக் கொள்ள முடிகிறது. அதே மாதிரிதான் திருமணத்தில் அன்பளிப்பு என்று பெண் வீட்டார் சொல்றதும் இது போன்றுதான். அதாவது நடைமுறையில இது தெளிவான வரதட்சணையாக தரப்படும் பொழுது இதை அன்பளிப்புங்கிற பெயர்ல வாங்குவது எந்த வகையில நியாயமாகும்? சந்தேகமானதை விடுறதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த முன்மாதிரியாக இருந்திருக்காங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதையில் கிடந்த ஒரு பேரிச்சம்பழத்தை கடந்து சென்றார்கள். இது சதக்கா தர்ம பொருளாக இருக்குமோ என்ற அச்சம் எனக்கு இல்லாவிட்டால் இதை நான் தின்றிருப்பேன் என்று கூறினார்கள். தர்ம பொருட்கள் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹராம். அதனாலதான் கீழே கிடந்த பேரிச்சம் பழம் சதக்காவாக இருக்குமோ அப்படிங்கிற அந்த சந்தேகம் ஏற்பட்ட போது அவங்க வந்து அதை சாப்பிடாம அதை விட்டு விலகி விட்டார்கள். அதே மாதிரிதான் இந்த திருமணத்தையொட்டி மாப்பிள்ளைக்கு பெண் வீட்டாரிடமிருந்து பொருள் தரப்பட்டால் அது உண்மையிலேயே அன்பளிப்பாக இருப்பதை காட்டிலும் வரதட்சணையாக இருப்பதற்கே அதிக சாத்தியக்கூறுகள் உள்ளது. இந்த அன்பளிப்பு வரதட்சணையாக இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் வந்துருச்சுனாலே அதை வாங்கக்கூடாது. அதே நேரத்துல திருமணம் முடிச்சு ஒரு அஞ்சு ஆறு வருடங்களை கழிச்சு இது போன்ற அன்பளிப்புகளை கொடுத்தாங்கனாக்கா அதை வாங்கி கொள்றதுல எந்த ஒரு தவறும் இல்லை, அது அன்பளிப்பு தான். இது திருமணத்திற்காக கொடுக்கப்பட்டது கிடையாது, மாறாக குடும்பத்தில் ஒருவர் அப்படிங்கிற முறையில் தான் கொடுக்கப்பட்டதாகும். இந்த மாதிரி மாப்பிள்ளைக்கு பெண் வீட்டார் அன்பளிப்புங்கிற முறையில அவங்க விருப்பப்பட்டு கொடுத்தாலே அது வரதட்சணைங்கிற சந்தேகம் அவங்களுக்குள்ள எழும்னாலே அதை வாங்கக்கூடாதுங்கிற பட்சத்துல மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டார் இடத்துல எனக்கு இது வேணும் அது வேணும் இவ்வளவு வேணும்னு கேட்டு அந்த பெண் வீட்டார ரொம்ப வற்புறுத்தி அவங்கள ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குறது எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு செயலாக இருக்குது அப்படிங்கறத இந்த காலத்துல இந்த மாதிரியான காரணங்களால எத்தனை குமர்கள் எத்தனை பெண் பிள்ளைகள் திருமணமாகாமல் எவ்வளவு அவஸ்தைப்படுறாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம வந்து இதுல இருந்து நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய உள்ளங்களை அல்லாஹ் நன்கறிந்தவன். ஒருவர் வரதட்சணை அன்பளிப்பு என்று கூறி நியாயப்படுத்தினால் உலக மக்களை அவர் ஏமாற்றி விட்டதாக நினைத்தாலும் அல்லாஹ்விடம் அவர் பதிலளிக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக் கூடாது. எனவே எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும் செயலாக இருக்கட்டும் நமக்கு சந்தேகம் ஏற்படுது அப்படின்னாக்கா அந்த மாதிரியான சந்தேகமான விஷயங்களை விட்டு விலகி இருந்தோம்னாக்கா அது நிச்சயமாக நம்முடைய ஈமானை பாதுகாக்கும். எனவே சந்தேகமான விஷயங்களை விட்டு நாம் விலகி இருப்போம், அதை தவிர்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நினைக்கிறோம். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலியமா அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கூலி வழங்குவானாக. ஆமீன். நீங்களும் ஆமீன் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.